உங்களுக்கு இப்போ வாழ்க்கையில் என்ன மாதிரியான டேர்னிங் பாயிண்ட் வர இருக்கு, அதாவது முருகர் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன டேர்னிங் பாயிண்ட் திருப்பு முனைகளை கொடுக்க இருக்கிறாரு.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
நிச்சயமா வேலை ரீதியா ஒரு திருப்பு முனை இருக்கு. மன ரீதியான கட்டுக்கள்ல இருந்து நீங்க ரிலீஸ் ஆக போறீங்க. உங்களுடைய பழைய கடந்த கால கசப்பான நினைவுகள்லாம் உங்க மனசை விட்டு போயிடும். அப்போ உங்களுக்கு ஒரு புதிய பாதை, புதிய முடிவு வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய திருப்பு முனையே வந்து உங்களுடைய சுதந்திரம் தான் உங்களுக்கு ஒரு திருப்பு முனையா இருக்க போகுது. உங்களுக்குன்னு ஒரு பாதை உருவாகும். அண்ட் அந்த பாதையில உங்களை ப ஃபாலோ பண்ற ஒரு பத்து பேர் வருவாங்க. நீங்க ஒரு இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடலா ஒரு ஸ்டார் மாதிரி நீங்க வந்து திகழ்வீங்க. இது உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இந்த விஷயங்கள்ல ஒரு திருப்புமுனை ஏற்பட இருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தொடர்ந்து முருகர் சம்மந்தமான tarot reading பார்த்துட்டு வரோம், கைடன்ஸ் மெசேஜஸ் பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இந்த பதிவில், அதாவது வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்குமே ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு அது அடிக்கடி ஏற்படும், சில பேருக்கு அது எப்போவாவது ஏற்படும். அப்படி ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட்லையும் நம்ம ஏதாவது ஒரு லெசன் கற்றுப்போம், இல்லை நம்ம வாழ்க்கையே வந்து மாறக்கூடிய வகையில் டேர்னிங் பாயிண்ட்டாகவும் அது அமையும். ஸோ அந்த மாதிரி முருகரை நீங்கள் வழிபடும் போது முருகரை நீங்கள் முழுவதாக முழுவதுமாக உங்கள் குல தெய்வமாவோ இல்லை உங்கள் ஆன்ம கடவுளாவோ இல்லை உங்களுடைய வழிகாட்டக்கூடிய ஒரு கடவுளாவோ நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கும் போது, ஸோ அந்த முருகரை வழிபடுறதுனால உங்களுக்கு இப்போ வாழ்க்கையில் என்ன மாதிரியான டேர்னிங் பாயிண்ட் வர இருக்குது, அதாவது முருகர் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன டேர்னிங் பாயிண்ட்டு திருப்பு முனைகளை கொடுக்க இருக்கிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் ஒரு tarot reading மூலயமா பார்க்க போகிறோம். ஸோ பைல் செலெக்ஷன் இருக்குது. நீங்கள் முருகரை மனதார நினச்சிக்கிட்டு கண்ணை மூடி, முருகா எனக்கு என்ன மாதிரியான ஒரு திருப்பு முனை வர இருக்குது, அது நன்மையாக நடத்தி கொடுக்க நீங்கள் என் துணை, நீங்கள் என்னோட துணையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பையில செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஒரு பைலுக்குமான அந்த ஒரு ரீடிங்கை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ உங்கள் பைலுக்கான ரீடிங்கை நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக பதிவிடுங்க. பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ பைல் நம்பர் ஒன், உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய திருப்பு முனைகள் என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக வேலை ரீதியாக ஒரு திருப்பு முனை இருக்குது. அதாவது சில பேருக்கு வேலை ரீதியாக திருப்பு முனை ஏற்பட இருக்குது, சில பேருக்கு வந்து ஆன்மீக ரீதியாக திருப்பு முனை ஏற்பட இருக்குது. அதாவது உங்களுடைய மன ரீதியான கட்டுக்கள்ல இருந்து நீங்கள் ரிலீஸ் ஆக போகிறீங்க. நிறைய பேர் வந்து ஒரு சேஃப் ஜோனில் இருப்பீங்க. அதாவது வீட்டை விட்டு வெளியேறினாலே பயப்படுறது, இந்த இன்ட்ரோவெர்ட் மாதிரி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருந்திருப்பீங்க. அகல கால் வைக்க மாட்டீங்க, இல்லை வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போகிறதுக்கு கூட யாராவது ஒரு சப்போர்ட் கிடைக்கணும், அப்படி சேஃபாக இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனக்கட்டுக்குள்ளே இருப்பீங்க. அந்த மனக்கட்டுக்கள்லாம் உடையிற அளவுக்கு ஒரு திருப்பு முனை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அது அப்போது உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக சில பேருக்கு ஏற்படும், சில பேருக்கு வேலை ரீதியாக வந்து ஏற்படும். இது ஏற்படும் போது உங்களுடைய பழைய கடந்த கால கசப்பான நினைவுகள்லாம் உங்கள் மனசை விட்டு போயிடும். அண்ட் அந்த கசப்பான அனுபவங்கள் ஏற்படுத்தின ஒரு பய உணர்வு கூட உங்கள் மனசுல இருந்து கம்ப்ளீட்டாக விலகிடும். ஸோ அப்போ நீங்கள் தொடர்ந்து முருகரை வழிபட வழிபட உங்களுடைய மனக்கட்டுலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகிட்டே வருவீங்க. அது யாராவது உங்களுக்கு அந்த மனக்கட்டு உருவாக்கியிருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய பய உணர்வால் அந்த மனக்கட்டு ஏற்பட்டிருந்தாலும் சரி, அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு புதிய பாதை, புதிய முடிவு வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த புதிய பாதையில் எல்லாமே பாசிட்டிவான விஷயங்களாக நடக்க ஆரம்பிக்கும். அண்ட் இது வரைக்கும் உங்களோட லைஃப்பில் எனக்கு அந்த மாதிரிலாம் நடக்கலை அப்படின்னா அதுதான் உங்கள் டேர்னிங் பாயிண்ட்டாகவும் இருக்க போகுது. ஸோ வேலை ரீதியாக, ஆன்மீக ரீதியாக அப்போது கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. முருகரை தொடர்ந்து நீங்கள் வழிபடும் போது இந்த ரெண்டு விஷயங்கள்ல ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்க இருக்குது, நடக்க இருக்குது. அது கூடிய சீக்கிரமே நடக்கும். அது சில பேருக்கு ஒரு ஒரு மாசத்திலேயே வந்து நடக்கும், சில பேருக்கு ரெண்டு மாதம் மூணு மாதம், இந்த ஒரு மூணு டு ஆறு மாத காலத்திலே வந்து நடக்க இருக்கு. அதனால நீங்க இது சம்பந்தமான விஷயங்கள்ல அப்போ ஈடுபடுங்க. முருகரை அந்த ஒரு தெளிவான மனநிலைக்கு கொண்டு வர்றதுக்கான பிரார்த்தனையை முருகர்கிட்ட நீங்க வேண்டுதலா வைக்கணும் அப்படின்றதும் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். பைல் நம்பர் டூ, யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் டூ உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ உங்களுடைய திருப்பு முனையே வந்து உங்களுடைய சுதந்திரம் தான் உங்களுக்கு ஒரு திருப்பு முனையாக இருக்க போகுது. நீங்கள் ஒரு ஃபேமிலிக்குள்ளே இருப்பீங்க, இல்லை ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே இருப்பீங்க, இல்லை ஒரு வட்டத்துக்குள்ளே, அதாவது யாரோ உருவாக்குன ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுற ஒரு நபராக இருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்துல நீங்கள், அதாவது எஸ்பெஷலி இப்போ ஜாப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அந்த ஒர்க்கில் உங்களுடைய டீம்மேட்ஸோடு சேர்ந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். தனித்து வந்து உங்களால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அப்போ ஏதோ ஒரு கண்ட்ரோல் இஷ்யூ இருக்குது, ஏதோ ஒரு கட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த கட்டுலேருந்து நீங்கள் விலக போகிறீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு பாதை உருவாக்குறது, உங்களுக்குன்னு தனியான ஒரு விஷயத்தை உருவாக்குறது, தனியான ஒரு உலகம், அதில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை செலுத்துறது, இப்படியான ஒரு திருப்பு முனைகள் உங்களுக்கு வந்து நடக்க இருக்கு அப்படின்ற மாதிரி முருகர் தரக்கூடிய மெசேஜ் வருது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு திருப்பு முனையே உங்களை மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். ஸோ நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் மாறக்கூடிய அளவில் அந்த திருப்பு முனை இருக்கும். இப்போ அந்த திருப்பு முனையை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் போக ஆரம்பிச்சிட்டீங்க, அந்த வழிகாட்டுதல் படி நீங்கள் பின்பற்ற ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, ஸோ அப்போ அந்த திருப்பு முனையானது அதை உங்களை பார்த்து மற்றவங்க ஒரு பத்து பேர் உங்களை பார்த்து அதை இன்ஸ்பயர் ஆகிட்டு உங்கள் வழியில் வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஒரு ரோல் மாடலாக மாறுவீங்க. ஸோ அப்படியான ஒரு திருப்பு முனையாக இருக்க போகுது. இது வரைக்கும் நீங்கள் மற்றவங்களை சார்ந்து வாழ்ந்திருக்கலாம், மற்றவங்க சொல்கிறத கேட்டோ இல்லை மற்றவங்க வழியில் நடந்திருக்கலாம். ஆனால் இனிமே உங்களுக்குன்னு ஒரு பாதை உருவாகும். அண்ட் அந்த பாதையில் உங்களை ப ஃபாலோ பண்ணுற ஒரு பத்து பேர் வருவாங்க. நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடலாக ஒரு ஸ்டார் மாதிரி நீங்கள் வந்து திகழ்வீங்க. ஸோ அப்படியான திருப்பு முனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்களில் நடக்கும். அதுவும் நீங்கள் முருகரை தொடர்ந்து வேண்டுதல் வைக்கிறதுனால, முருகரை வழிபடுறதுனால, முருகரை நீங்கள் வழிபட வழிபட நீங்களும் சில விஷயங்கள்ல தனித்து சுதந்திரமா இயங்க ஆரம்பிக்கணும். ஸோ ஒரே நாளில் அதெல்லாம் சுதந்திரமான ஒரு லைஃபாக உங்களுக்கு மாறிடாது. நீங்களும் அதற்கான ஒரு அடியை வந்து எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வைக்கிற அடியில கிவ் அப் பண்ணாமல் இருக்கணும். இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா முருகர் அருளால் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரியான ஒரு திருப்பு முனைகள் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. பைல் நம்பர் டூ, உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான திருப்பு முனைகள் ஏற்படும் அப்படின்றத பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பைல் நம்பர் த்ரீ, யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றது பார்க்கலாம். உங்களுக்கான cards. So pile number three, உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய திருப்பு முனைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்றத. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக ஒரு திருப்பு முனை ஏற்பட இருக்கு. அதாவது உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இந்த விஷயங்கள்ல ஒரு திருப்பு முனை ஏற்பட இருக்கு. அதுலேயும் வந்து உங்களுடைய பார்ட்னர், ஸோ அவங்க சார்ந்த விஷயங்கள்லையும் ஒரு திருப்பு முனை ஏற்பட இருக்கு. அதாவது நீங்க உங்களோட relationship லேயே நீங்க தான் நிறைய ஒரு நல்லதை செஞ்சிருக்கீங்க, நல்ல ஒரு அன்பை ஷேர் பண்ணியிருக்கீங்க, அந்த சைட்ல இருந்து எந்த ஒரு நல்லதும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் அதுல ஒரு நல்ல விதமான திருப்பு முனை ஏற்பட இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பண ரீதியான விஷயங்கள்லையும் ஒரு திருப்புமுனை ஏற்பட இருக்கு. அதாவது திருப்புமுனைன்ற போது அந்த பண ரீதியான விஷயங்கள் ஒரே நாளில் வந்து நீங்கள் அந்த உயரத்தை எட்டுறதும் இல்லை ஒரே நாளில் எல்லா விதமான பண பிரச்சனைகள் சரியாகிறது இப்படி இருக்காது.
படிப்படியாக வந்து இருக்கும். படிப்படியாக உங்களுடைய அந்த பண ரீதியான டார்கெட் அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக அப்படியே அச்சீவ் பண்ணிக்கிட்டே போவீங்க. ஏன்னா இது வரைக்கும் அது ஒரு மந்த நிலையில் இருந்தாலும், இல்லை எந்த அளவு எந்த அளவிலும் ஒரு பெரிய விஷயத்துக்கு போகாமல், ஒரு சேவிங்ஸ் ரீதியான விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான விஷயங்களாக போகாமல் அப்படி இருந்தாலும், பட் அதில் கண்டிப்பாக ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஏற்படும். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பண ரீதியான நிலைமை வந்து சீராகும் அப்படின்னு இருக்குது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போனாலுமே உங்களுடைய இலக்கு, அதாவது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு இலக்கு இருக்கும் பண ரீதியான விஷயங்களை. நான் இந்த அளவுக்கு நான் செட்டில் ஆகணும், இந்த அளவுக்கு செட்டில் ஆகணும். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு அதை விரும்புகிறீங்களோ அந்த அளவிலான ஒரு செட்டில்மெண்ட் பண ரீதியாக உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான திருப்பு முனைகள் இப்போ நீங்கள் என்ன மாதிரியான ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும், வறுமையில் இருந்தாலும் கூட, பட் அதுதான் திருப்பு முனையானது இதை தாண்டி வேற ஒரு விஷயத்துக்கு உங்களை டைமென்ஷனுக்கு கொண்டு போகும் உங்களோட லைஃப்பை. ஸோ அப்படியான திருப்பு முனைகள் நடக்க இருக்குது. அண்ட் எஸ்பெஷலி நான் சொன்ன மாதிரி உறவுகள் சார்ந்த, உணர்வுகள் சார்ந்த, அவங்களுடைய இந்த ஒரு relationship சார்ந்த விஷயங்கள்லையும் நிறைய நல்ல விதமான திருப்பு முனைகள் நடக்க இருக்கு. இதுல நிறைய பேருக்கு வந்து புதிய உறவுகள் உங்களுக்கு வந்து சேருவாங்க, புதிய உறவுகள் கிடைப்பாங்க. இப்படியான ஒரு திருப்பு முனைகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தொடர்ந்து நீங்க முருகரை வழிபடுறதுனால, வேண்டுதல் வைக்கிறதுனால அவர்கிட்ட இந்த திருப்பு முனைகள்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னா நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இது நடக்கும் போது நீங்களும் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மெசேஜும் முருகர் உங்களுக்கு கொடுக்குறாரு. அது என்னன்னா, நீங்க மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்யணும், உதவிகள் செய்யணும், சேரிட்டி ஒர்க் வந்து பண்ணணும், சரிங்களா? ஸோ தான தர்மங்கள் செய்யணும். இதை செய்யறதுனால உங்களுக்கு வரக்கூடிய அந்த நன்மைகள் சீக்கிரமாக உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் கிராட்டிடியூட் பண்ணுற விதமாக மற்றவங்களுக்கும் நீங்கள் அந்த நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் வழிகாட்டுதலாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் த்ரீ, உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான திருப்பு முனைகள் ஏற்பட இருக்குது முருகரை வழிபடுறதுனால அப்படின்றத பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.